யாழ்ப்பாணம் என் நண்பரும் பாஸ்கரன் கந்தையா படம் தயாரிக்கிறார் மில்லர் என்ற தலைப்பு வைத்திருக்கிறார் அந்த படத்தின் தொடக்க விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன் கலையும் மொழியும் வளரக்கூடிய சூழல் யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம் ஒரு அனுபவமிக்க இனமாக தமிழ் இனம் மேலோங்கி நிற்கிறது அந்த அனுபவங்கள் படமாகும் என்று நம்புகிறேன் மனதில் வலியும் மார்பில் தழும்பும் உள்ள இனம் கலையிலும் மேலோங்கி நிற்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இந்த படத்தை தொடங்கி வைக்கிறோம் வெற்றி பெறும் என்று நம்புகிறோம் வாழ்த்துக்கள் முதல் முறை வருகிற போது நிறைய வழிகளோடு வந்தேன் எல்லா இடங்களையும் பார்த்தேன் தமிழர்களை சந்தித்தேன் முள்ளி வாய்க்கால் போயிருந்தேன் முல்லைத்தீவை பார்த்தேன் அந்நாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் யாழ்ப்பாணம் வந்திருந்தேன் இப்போது கலைப்பயணமாக வந்திருக்கிறேன் இரண்டுக்கும் மாறுபாடும் வேறுபாடும் இருப்பதாக உணர்கிறேன் இந்த படத்தில் நீங்க இதுவரைக்கும் எனக்கு தகவல் இல்லை தகவல் வந்தால் எழுதலாம் ஒரு ஈழப்படத்திற்கு பாட்டு எழுதுவது மகிழ்ச்சி அல்லவா எங்கள் நாடே என்று கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டு எழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது அது என்னால் உணர முடிகிறது என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன அதை சொல்ல முடியாது அதை உணரத்தான் முடியும் அதை சொற்களில் பாடல்களில் வசனங்களில் கதைகளில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் வாழ்த்துக்கள்